வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தஞ்சு. இதே நாள்ல ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம்னு சொல்லப்பட்ட இன்னைக்கு இருக்கிற நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பக்கத்துல சுமார் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கீழ்வெண்மணியில ஜாதி வெறியினால தமிழ்நாட்டின் ஜாலியன் வாலாபாக் போன்ற படுகொலை நடந்தது. கீழ்வெண்மணியில நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில இருபது பெண்கள், பத்தொன்பது குழந்தைகள் உட்பட மொத்தம் நாற்பத்தி நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஏன் ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இந்தியாவுல ஜாலியன் வாலாபாக் படுகொலை பஞ்சாப்ல நடந்தது. அந்த படுகொலை எவ்வளவு பெரிய தாக்கத்தை உருவாக்குச்சு அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் நல்லாவே தெரியும். அதே மாதிரியான ஒரு தாக்கம், அதே மாதிரியான ஒரு படுகொலை தான் சாதி இந்துக்களால் கீழ்வெண்ணி கீழ்வெண்மணியில நிகழ்த்தப்பட்டது. இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஐந்து, உலகம் முழுக்க இயேசுவோட பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் கடந்து ஓடினாலும் இன்னைக்கு துக்க நாள் தான். பட்டியல் சமூகத்தை சார்ந்த பாட்டாளி வகுப்பை சார்ந்தவங்க கூலி உயர்வு கேட்டதற்காக அங்க அந்த மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவம் தமிழக வரலாற்றிலே ஒரு பெரிய கரும்புள்ளியான ஒரு சம்பவமா நான் பாக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் இது வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். தமிழகத்துல திராவிட இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் வளர்ந்து வந்த காலகட்டத்துல விவசாய கூலிகளா பெரும்பான்மையானோர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் தான். இந்த இரு சமூகங்கள் தான் பெரும்பான்மையா இருந்தாங்க. கீழ்வெண் கீழ்வெண்மணி கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க தான் பெரும்பான்மையானவங்க விவசாய கூலிகளா இருந்தாங்க. இல்ல இன்னும் சொல்ல போனா அந்த அந்த காலகட்டத்துல வந்து பண்ணை அடிமை முறை தான் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. பண்ணை அடிமை முறை அப்படிங்கிறது ஆஹ் அங்க இருக்கக்கூடிய பண்ணை விவசாயிகள்ல வேலை செய்யக்கூடிய கூலிகளுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க, ஆஹ் நெல்லு தான் கொடுப்பாங்க, வேற எந்த கூலியும் அவங்களுக்கு கிடையாது. அப்படி அஹ் பண்ணை அடிமையா இருந்த அந்த விவசாய கூலிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற கூலியை கொடுங்க, நெல் கூலியை கொஞ்சம் உயர்த்தி கொடுங்க, நீங்க கொடுக்கறதே நெல்லு தான், அதை கூட கொஞ்சம் உயர்த்தி கொடுங்க, அரைப்படி நெல்லு எவ்வளோ அரைப்படி நெல்லை ஏத்தி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. பொதுவா அன்னைக்கு வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க கூலி உயர்வு கேட்டாலே ஆதிக்க சாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா சாணிப்பாலை கரைச்சி ஊத்தி சவுக்கடியால அடிக்கிற வழக்கம் தஞ்சை மாவட்டங்கள்ல இருந்தது. அதுதான் உண்மை. அப்ப அந்த பகுதிகளில் இருந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க, கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவங்க, விவசாய கூலிகள் எல்லாம் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. அந்த மக்களுக்கான நியாயமான கோரிக்கைகளை சங்கத்தின் மூலமா கூலி உயர்வை எல்லாம் முறையா கேட்கலாம்னு சொல்லி விவசாய கூலிகள் கம்யூனிஸ்ட் இயக்கத்துல சேர்ந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல மக்கள் மக்களும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய உழைப்புக்கேற்ற கூலி வழங்கணும், நில உடைமையாளர்கள் எங்களுடைய உழைப்புக்கேற்ற கூலி வழங்கணும் அப்படின்னு தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. எவ்வளவுக்கு? லட்சக்கணக்கு கிடையாது, அரைப்படி நெல்லுக்காக கூலி உயர்வு போராட்டம் நடத்துறாங்க. அப்ப நில உடைமையாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நெல் உற்பத்தியாளர் சங்கம்னு அவங்களும் ஒரு சங்கத்தை வச்சுக்கிட்டாங்க. அந்த சங்கத்தின் பேர்ல தான் இங்க பேச்சுவார்த்தை டீல் பண்ணணும்னு அவங்களும் ஒரு சங்கத்தை உருவாக்குறாங்க. அப்ப கூலி உயர்வுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்துறதுனால ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்கன்னா, நிலம் வச்சிருக்கிறவங்களும் விவசாயிகளும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில கூலி உயர்வை தரோம் அப்படின்னு சொல்லி நிலம் வச்சிருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகள், அந்த நில உடைமையாளர்கள் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ அரைப்படி நெல்லை நான் தரம்பா அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. நெல் உற்பத்தி செய்யற அந்த நில உடைமையாளர்கள் ஜாதி இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு கூலிக்கார பையன் நம்ம கிட்ட கூலி உயர்வு கேட்கறதா, இந்த பல்ல பையன் பற பையன் எல்லாம் நம்மளை எதிர்த்து நிக்கிறதா, நம்மளை ஜெயிக்கிறதா, இவன் கேட்டு நம்ம கொடுக்கணுமா, ஆஹ் கொடுக்கறத வாங்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு போகக்கூடிய வேண்டிய இவன் நம்மகிட்டே பஞ்சாயத்து பண்றானே அப்படிங்கிற சாதி வெறிதான் இந்த படுகொலைக்கு முதன்மையான காரணமா இருந்ததா நான் பாக்குறேன். பேச்சுவார்த்தை சுமூகமா நடந்த பிறகு கூட அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கம், ஆதிக்க சாதிகள், நில உடைமையாளர்கள் இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, விவசாய கூலிகளை இவங்களை புறந்தள்ளிட்டு, போராட்டம் பண்ற இவங்களை புறம் தள்ளிட்டு மற்ற மற்ற பகுதிகளில் இருந்து கொண்டு வந்து அவங்க வேலை செய்ய வைக்கிறாங்க. எதுக்குன்னா நிலங்கள்ல வேலை செய்ய வைக்கிறாங்க, அவங்களுடைய விவசாய நிலங்கள்ல. இதை கேள்விப்பட்ட போராட்டக்காரர்கள் அந்த மக்களை போய் தடுத்து நிறுத்தி, மற்ற மற்ற ஏரியாக்கள்ல இருந்து வந்த விவசாயிகளை தடுத்து நிறுத்தி தங்களோட நிலைமையை எடுத்து சொல்லி அவங்களை திருப்பி அனுப்புறாங்க. உடனே இந்த ஆதிக்க சாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கோபாலகிருஷ்ணன் நாயுடுனுடைய ஆட்கள் பெரிய ரவுடி கும்பலை இறக்கணும் அப்படின்னு குதிக்கிறாங்க. தங்களுக்கு ஏற்பட்ட அவமானமா நினைக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து போராட்டம் பண்றதை தங்களுக்கு ஏற்பட்ட அவமானமா நினைக்கிறாங்க. அதனால நாள் குறிக்கணும்னு நினைக்கிறாங்க. யாரும் இல்லாத நேரத்துல இவங்களை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. விவசாய கம்யூனிஸ்டுகள் கேரளாவில் நடக்கிற மாநாடுக்கு டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல போறாங்க. அவங்க போனதுனால ஊரே வந்து ஜிலோன்னு இருக்கு. போராட்டத்தை முன்னெடுத்தவங்க, முக்கியஸ்தர்கள் இப்படி யாருமே அங்க கிடையாது. அப்ப நில உடைமையாளர்கள் ஆஹ் இவங்க வந்து அந்த மக்களை தாக்க வந்தா எதிர்க்கக்கூடிய துணிவு கூட அந்த அந்த பகுதிகளில் இருந்த மக்களுக்கு யாருக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஆஹ் அப்ராணியான மக்கள் தான் அங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ ஊரே ஜிலோன்னு இருக்கு, போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவங்க யாருமே இல்லை. அந்த நேரத்துல அந்த கீழ்வெண்மணி கிராமத்துல ஒரு பெரிய லாரியில ஆளுங்களை ஆளுங்களோட தடியோட அப்படியே துப்பாக்கியோட வந்து இறங்கி அடிச்சு நொறுக்குறாங்க கிராமத்தை. அப்ப பல பேர் தெரிச்சு பக்கத்து கிராமத்துக்கு ஓடுறாங்க. அப்ப பெண்கள் குழந்தைகள் பரிதவிக்கிறாங்க, கதறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, துடிக்கிறாங்க. திடீர்னு ஒருத்தர் தாக்க வரும்பொழுது எப்படி அதை எதிர்கொள்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அப்போ அந்த கிராமத்துல ராமையான்றவருடைய வீடு மட்டும்தான் ஒரு கதவு ஒரு ஜன்னல் இருக்கக்கூடிய ஒரு வீடு. அது ஒரு மண் வீடு தான், ஒரு குடில் வீடு தான். ஆனா அந்த பகுதியிலே அவரோட வீட்டுலதான் கதவு ஜன்னல் இருக்கக்கூடிய ஒரு வீடா இருந்திருக்கு. அப்ப அங்க போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு அதை பார்த்த ஜாதி வெறிகள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண்கள் குழந்தைகள் எல்லாரையும் தங்களோட உயிரை த தற்காத்துக் கொள்வதற்காக அந்த வீட்டுல போய் அடைஞ்சிருந்தாங்கல்ல, இந்த இந்த தாக்க வரவங்க கிட்ட இருந்து தங்களை த தற்காத்துக்கணும்னு அடைஞ்சிருந்தாங்கல்ல, அந்த வீட்டையே மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துறாங்க. தீயினால தங்கள் உடல் எரியும் போது பயங்கரமா கூச்சல் போடுறாங்க, காப்பாத்துங்கன்னு யாருமே இல்லைன்னு துடிக்கிறாங்க.
தன்னுடைய உயிர் வேணும்னாலும் போகலாம், ஒரு தாய்க்கு தன்னுடைய உயிர் வேணாலும் போகலாம், ஆனா தன்னுடைய குழந்தையை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் ஒவ்வொரு தாயும் நினைப்பாங்க. அப்ப நம்ம பிள்ளைக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு அந்த பிள்ளைங்களை தூக்கி அந்த தீயிலிருந்து அந்த குடிசையிலிருந்து தூக்கி வெளியில போடுறாங்க அந்த தாய்மார்கள். அவர்களை அவங்களாவது தப்பிச்சு எப்படியாச்சும் வாழணும்னு நினைச்சாங்க அந்த தாய்மார்கள். ஆனா அந்த கொடூரக்காரர்கள் வெளியில விழுந்த அந்த குழந்தையும் தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தீயில குடிசையில தூக்கி போடுறாங்க. எவ்வளவு ஜாதி வெறி இருந்தா குழந்தைகளும் கூட பார்க்காம இதை செஞ்சிருப்பான் அப்படின்னு யோசிக்கிறேன் நான். மனிதநேயம் இருக்கிறவங்களா யாரா இருந்தா கூட, எவ்வளவு பெரிய கொடூரக்காரனா இருந்தா கூட இந்த குழந்தைகளை இப்படியான ஒரு காரியத்தை செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாக்குறேன். அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன், இந்த படுகொலை தமிழ்நாட்டினுடைய ஜாலியன் வாலாபாக்னு சொன்னேன். அந்த ஜாலியன் வாலாபாக் கொலையில எப்படி ஆங்கிலேயர்கள் ஒரே இடத்துல வச்சு எல்லாரையும் சுட்டி கொன்னானோ அதே மாதிரிதான் ஒரு குடிசையில வச்சு இருபது பெண்கள் பத்தொன்பது குழந்தைகள் உட்பட பதினா நாற்பத்தி நான்கு பேரை படுகொலை செய்தாங்க அந்த ஜாதி வெறியர்கள். இதுல நமக்கு என்ன வேதனை அப்படின்னா, இந்த போராட்டம் பாட்டாளி வர்க்கத்தினுடைய போராட்டம் தான், விவசாய கூலிகளினுடைய போராட்டம் தான். இப்ப விவசாயம் இருக்கிறவங்க எல்லா ஜாதிக்காரவங்க இருப்பாங்க, எல்லா பிற்படுத்தப்பட்ட சம சாதியிலையும் இருக்கிறவங்க விவசாய கூலியா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்படியான அந்த சமூகத்துக்கெல்லாம் இப்படியான ஒரு படுகொலை நடந்ததா ஒரு வரலாறே கிடையாது. அதுக்காக நான் அவங்களுக்கு நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, அப்படி நான் சொல்ல வரேன். அந்த மக்களும் கூலி உயர்வு கேட்டிருப்பாங்க, போராடி இருப்பாங்க, ஆதிக்க சாதிகளை வந்து கேள்விகள் எடுத்திருப்பாங்க, தீர்வு கண்டிருப்பாங்க. அப்போ இந்த பட்டியல் சமூகம் போராடனா கூலி உயர்வு கேட்டா கொலை செய்வீங்களா? இப்ப இதுக்கு காரணம் என்ன? சாதி தானே. நாற்பத்தி நாலு பேர் இறந்தது முழுக்க முழுக்க பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க தானே. இதுதான் நமக்கு ஒரு பெரிய யோசனையா இருக்கு. இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்பதை நமக்கு மிகப்பெரிய கேள்விகளை உணர்த்திக்கிட்டே இருக்கு. ஒரு சேரிக்காரன், ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன், ஒரு கீழ் ஜாதிக்காரன் நம்மளை கேள்வி கேட்கறதாங்கிற திமிரு இருக்குல்ல, இவனுங்க எல்லாரையும் கொன்னு போட்டா எவனோ எவன் எவன் வருவான் அப்படிங்கிற ஒரு ஜாதி திமிரு தான் இந்த மக்களை உயிரோடு கொலை செய்து வச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொலை பண்ணி போட்டா கூட கேள்வி யாருன்னு இல்லாத நாதியத்த சமூகம் அப்படின்னு அவனுக்கு தோணுனாலதான் துணிஞ்சு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப இந்த கொலை வழக்கு மாவட்ட நீதிமன்றம் விசாரணை செய்யறாங்க, தண்டனை கொடுக்கப்படுது மாவட்ட நீதிமன்றத்துல. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா உயர் நீதிமன்றத்துல விடுதலை செய்திடுறாங்க. இந்த வழக்குல இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள், ஆஹ் அந்த வழக்கை விசாரித்த சில அயோக்கிய நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை விடுதலை செய்யப்பட செய்யறதுக்காகவே தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான பெரிய மனிதர்கள் எல்லாம், ஜாதியில உயர்ந்த பெரிய மனிதர்கள் எல்லாம் இந்த மாதிரியான காரியங்களை செய்ய மாட்டாங்க, இவங்க எல்லாம் எப்பவுமே நல்லவங்களாதான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு நீதிபதி சொல்லியிருக்கிறார்.
அதுதான் நம்மளால கடைசி புகலிடம் வந்து நீ நீதிமன்றம் தான். அந்த நீதித்துறையே எப்படி சொல்லியிருக்கு. இப்போ இந்த படுகொலை நாடு முழுக்க பெரிய பிரச்சனையா இருந்தது, நாடு முழுக்க கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அன்னைக்கு இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஐயா பள்ளிக்கொண்ட கிருஷ்ணசாமி பெரிய கூட்டங்களை போடுறாரு, இதற்காக போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. அன்றைக்கு சென்னையில இருந்த அரிஜன நலத்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சராக இருந்த அன்னை சத்தியவாணி முத்து போறாங்க, நடந்த சம்பவ இடத்துக்கு போறாங்க. திருச்சியில இருந்து அன்னை வீராம்மாள் போறாங்க, அன்னை கிருஷ்ணாம்மாள் ஜெகநாதன் போறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னால் என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ இந்த தலைவர்களை அங்க போயிட்டு அவங்களுடைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையில பல தலித் ஆளுமைகள் ஒன்று கூடி உறுதுணையா இருந்து இருக்கிறாங்க அப்படிங்கறதுதான் உண்மை. அப்ப தலித் அமைப்புகள் பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க அந்த நேரத்துல. அப்படி எல்லாம் இருந்தும் கூட ஆனா நீதிமன்றம் அந்த குற்றவாளிகளை விடுவிச்சுட்டாங்க அப்படிங்கறதுதான் உண்மை, வேதனையான செய்தி. ஆனா நீதிமன்றம் விடுவிச்சிருக்கலாம், அந்த ஜாதி வெறியனை நீதிமன்றம் விடுவிச்சிருக்கலாம். பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல மக்கள் மன்றத்தால அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு தண்டிக்கப்பட்டான். அதுதான் வரலாறு. படுகொலை செய்யப்பட்டான். அந்த நீதிமன்றத்தால் அவன் விடுவிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்தால் அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. மக்கள் மன்றத்திலிருந்து எவரும் தப்பிக்க முடியாது என்பதற்கு கோபாலகிருஷ்ணன் நாயுடு வந்து ஒரு உதாரணம். இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு கூட கொண்டு போயிருக்காங்க, அரசே எடுத்துட்டு போயிருக்குது, ஆனா தீர்ப்பு கொடுக்கல. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த தேதி வரைக்கும் நீதியே கிடைக்கலையே. கீழ்வெண்மணி மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கலையே. இந்த படுகொலையில நடந்து அன்னைக்கு நடந்தது வந்து திமுக ஆட்சியில தான் நடந்தது. அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. அன்னைக்கு அண்ணாதுரை முதலமைச்சரா இருந்தாரு. இந்த சம்பவம் அறுபத்தி எட்டுல நடக்குது. இன்னைக்கு திமுக தான் ஆட்சியில இருக்கிறாங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வரா இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, நீங்க சமூக நீதி ஆட்சின்னு சொல்லக்கூடிய நீங்க அந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கறது முக்கியமானது இல்லையா? அவங்களுக்கு உறுதுணையா இருக்கணும்ல. ஜாலியன் வாலாபாக் நடந்ததுக்காக பல வருஷம் கழிச்சு ஆங்கிலேய அரசு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அது போல இந்த கீழ்வெண்மணி படுகொலைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்க தயாரா நீங்க? ஏன்னா இது உங்க ஆட்சியில தான் நடந்தது. அரசும் நீதிமன்றமும் மக்கள் மன்றத்துல மன்னிப்பு கேட்கணும் நீங்க. அதுதான் இந்த மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு நீதியா இருக்கும்னு இந்த துக்க நாள்ல நான் சொல்ல நினைக்கிறேன். ஆக படுகொலையான நாற்பத்தி நாலு பேருக்கும் என்னுடைய இந்த நல்ல என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். நன்றி.